ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மீன் பீரை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி மீன் தான் நல்லாயிருக்கும். சாலை, நெத்திலி இந்த மாதிரி குட்டி மீன் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாலையும் நெத்திலியும் மிக்ஸில் இருக்கிறது எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு எந்த பேனில் செய்கிறோமோ அதில் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தேவைக்கு தண்ணி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை நம்ம கவர் பண்ணி இதை வந்து வேக விட்டுடலாம். இது வெந்துட்டுருக்கும்போது நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு துண்டு கொடம்புளி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இதை சைடில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த மீன் வெந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மிக்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு எரிப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுன்னா இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து இதை கவர் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான மீன் பீரை ரெசிபி ரெடி. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, bye.